போராட்டம் ஒன்றே முன்னேறும் மக்கள் கூட்டம். போராட்டம் இல்லாமல் வாராது மண்ணில் மாற்றம். தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து என்று அம்பேத்கரையும் புத்தரையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பதினஞ்சு அன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் எல்லாருக்குமே கிடைச்சிச்சு. அப்ப எல்லாருமே எல்லா மக்களுமே வந்து சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு நைட்டு கூட அம்பேத்கர் வந்து படிச்சுன்னு இருந்தாரு. அப்ப அவங்களுடைய தாய் கேட்டப்ப என்ன சொன்னார்னா, ஏன் மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க இன்னமும், அப்ப எப்படி என்னால சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னவர் தான் அம்பேத்கர். அப்படிப்பட்ட அம்பேத்கருடைய கொள்கையை இன்னைக்கு நம்ம எல்லாருமே பின்பற்றி இருக்கோமா? இங்க இருக்க இந்தியன் யங்ஸ்டர்ஸ், அதுக்கப்புறமா இந்த சொசைட்டி வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவாகவும் ட்ரக் கன்சம்ஷன்லையும் வந்து இருக்கு. அம்பேத்கர் என்ன நினைச்சாரு? அப்துல் கலாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இந்தியா ஒரு வல்லரசு நாடா மாறும் அப்படின்னு சொன்னது வயசானவங்களாலேயோ சின்ன குழந்தைங்களாலேயோ இல்லை, உங்களை மாதிரி யங்ஸ் உன்ன உங்களை மாதிரி எங்களை மாதிரியான யங்ஸ்டர்ஸ்னால தான். ஆனால் நம்ம இன்னமும் பழமைவாதத்துக்கு பின்னாடி போயின்னு இருக்கோம். பள்ளிக்கூடத்துல இருந்தே போதைப் பொருட்கள் வந்து போதைப் பொருட்களுக்கு சின்ன பசங்கள்லேருந்தே அடிமையான இருக்காங்க. இதற்கு காரணம் அந்த ஸ்கூல் மட்டும் இல்லை, அந்த பசங்க மட்டும் இல்லை, பெற்றோர்கள் ஒவ்வொருத்தருக்கும் இதுக்கு வந்து காரணம். வீட்டுக்கு முன்னாடியே ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு பெற்றோரும் சிகரெட் அடிச்சுன்னு, தம் அடிச்சுன்னு, சரக்கு அடிச்சுன்னு இருக்க பெற்றோர்கள் தங்களோட குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குற நிலைமை என்னைக்கு மாறும்னு தெரியல. சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் போட்டுன்னு இந்தியன் யங்ஸ்டர்ஸ் படிக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. உங்களை நீங்க படிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். நெக்ஸ்ட்டு கல்ச்சுரல், இப்போ சமுதாயம் வந்து மாறினே இருக்கு. நம்ம உலகம் வந்து ஏஐ மாதிரி டீப் சீக்கு, சைனாலாம் மாறினு இருக்கு டீப் சீக்கு. ஆனால் இன்னும் ஐஐடி மெட்ராஸில் மாட்டு மூத்திரத்தை வந்து எப்படி குடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துனுக்கான் ஒருத்தவன். இன்னொருத்தவன் ஸ்கூலில் மாட்டு சாணியை எப்படி தேய்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துனுக்காங்க. இதுதான் வந்து இந்தியா சமுத இந்தியா சமுதாயம் இப்படி இருக்கு. இந்த சமுதாயத்தோட முன்னேற்றத்தை பெண்கள் அடைந்த சமுதாய பெண்களுடைய முன்னேற்றத்தை வச்சு தான் நான் வந்து கணக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொன் அம்பேத்கர் வந்து சொல்லியிருக்காரு. பெண்களை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா என்னைக்கு மதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு தோன்றுச்சோ அன்னிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா பெண்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. அது காரணம் கற்பு. கற்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் புனிதமா நினைச்சுன்னு இருக்க ஒண்ணுதான். இவனுங்க ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா பெண்கள் வெளியே போகக்கூடாது, மற்ற ஜாதிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கூடாது, மற்ற மதக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கூடாது, இப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை வெளியே போக விடாம, எந்த ஒரு வேலையும் நமக்கு பிடிச்ச வேலையை வந்து செய்ய விடாம இன்னமும் நம்மளை வீட்டுக்குள்ளே அடைஞ்சி வச்சு பெண்களை அடைச்சி வச்சிருக்க காரணம் இந்த கற்பு தான். அந்த கற்பு எங்க இருக்குன்னு தான் காமிங்க, நாங்க பாக்குறோம்.
ஜாதியை ஒழிக்கணும்னா அந்த ஜாதியை உருவாக்குன மதத்தையும் ஒழிக்கணும். இங்க நான் ஒரு மதத்தை மட்டும் ஒழிக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. எந்தெந்த மதம்லாம் பிரிவினையையும் எந்தெந்த மதம்லாம் மற்றவங்களை ஒதுக்க வைக்க ஒதுக்க வைத்தோ தீண்டாமைக்கு உள்ளாக்குதோ அந்த எல்லா மதமும் ஒழிக்கப்படணும். இளைஞர்களும் மக்களும் மதத்தின் பின் போகாம அறிவியல் நுட்பத்திற்கு பின்னாடி போகணும். இந்த அன்டச்சபிலிட்டி அப்படின்னு ஒன்று ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பாப்பனர்கள் தர்மசூத்ரான்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் எழுதுனான். எதுக்காக? நம்மளை அடிமைப்படுத்துறதுக்கு. அவன் எஸ்சி, பிசி, எம்பிசி, சத்ரியா, வைசியா, சுத்ராஸ், பிராமின் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே இருக்கணுங்கிறதுக்காக, நம்மளை ஒதுக்கப்பட்டதுக்காக தர்மசூத்ரான்னு சொல்லிட்டு ஒன்று எழுதுறான். அதை நம்ம மக்களும் இது கடவுள் உருவாக்குனது, மண்ணாங்கட்டி உருவாக்குனது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பின்பற்றி நிற்கும் இத்தனை வருஷமா. இப்படி பிரிவினையும் தீண்டாமையும் உருவாக்கின மதமும் அந்த கடவுளும் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? இங்க நம்ம மனுஷனா பிறந்தது மட்டும் முக்கியம் இல்லை, நம்ம என்ன கொள்கையையும் என்ன வழிமுறையும் பின்பற்றணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மனிதர்களுக்கு எது எதெல்லாம் மனிதநேயத்துக்கு எதிராக இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம இங்கே எதிர்ப்போம், உடைப்போம். கற்பி ஒன்று செய், புரட்சி செய். நன்றி.